Welcome to our Aanmeega Kalanjiyam channel. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது தெய்வத்தின் குரல் ஐந்தாம் பாகம் நான்காம் அத்தியாயம் ஸ்ரீ சங்கர சரிதம். அதில் கர்த்தாவின் அகம்பாவம் நீங்கவே நல்லதிலும் கெடுதல். நாம் தான் காரியம் பண்ணி சாதிக்கிறோம், அதனால் லோகத்தையே புரட்டி நல்லதாக்கி விடலாம் என்ற எண்ணம் காரிய லோகத்தில் ஏற்படத்தானே செய்கிறது. அது ஒரு ஈகோ, அகங்கார எண்ணம் தானே. அது முற்றிவிடாமல் ஒரு போடு போட வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த லோகத்தையெல்லாம் பண்ணியிருக்கும் பராசக்தி எந்த நல்லதானாலும் அதிலேயும் கெடுதலாக ஏதாவது அம்சம் வந்து சேரும்படியாக வைத்திருக்கிறது போலிருக்கிறது. இப்படி இல்லாவிட்டால் நாம் எவ்வளவெல்லாம் நல்லதாக சாதித்து விட்டோம் என்ற ஈகோ கர்த்தா என்கிறவனுக்கு ஏற்படத்தான் செய்யும். அந்த ஸ்திதியில் எத்தனை தான் பிலாசபி சொன்னாலும் நல்லது நல்லது என்கிற எல்லாமும் ரிலேட்டிவ் தான். ஏனென்றால் நல்லது கெட்டது என்பவை நடக்கிற துவைத பிரபஞ்சமே ரிலேட்டிவ் தானே என்று எத்தனை பிலாசபி சொல்லி அது சரிதான் என்று மூளைக்கு பட்டிருந்தாலும் கூட சும்மா இருக்க முடியாது. வெற்றி கண்ட ஜோர் நாமாக்கும் சாதித்தோம் என்ற பெருமை சும்மா இருக்க விடாது. அதற்காகத்தான் தோல்வியையும் எடுத்து காட்டுவது. உபகாரம் உபகாரம் என்று பண்ணுவதிலும் அபகாரம் சேரத்தான் செய்கிறது என்று காட்டுவது. எதிலும் உள்ள கெடுதலை விஸ்தாரம் செய்து சொல்வது. பெஸ்மிசமும் இல்லை. அன்போ தயையோ இல்லாமல் ஒருத்தருக்கும் ஒரு நல்லதும் பண்ண வேண்டாம் என்று சொல்வதும் இல்லை. காரியங்களை பண்ணும்படி சொல்லும் போதே அதிலுள்ள கோளாறுகளையும் சொல்லி மார்த்தட்டி கொள்வதற்கில்லாமல் எந்த நல்ல காரியத்திலும் கொஞ்சம் கரியை பூசுவதாக ஏதாவது இருக்கத்தான் செய்யும் என்று ஞாபகப்படுத்தி கொண்டே இருந்தால்தான் காரியத்தை எல்லாம் தூக்கி போட்டுவிட்டு அடைகிற முடிவான நிலையில் போய் சேருவதற்கு சித்தம் கொஞ்சத்தில் கொஞ்சமாவது ஆசைப்படும். இல்லாவிட்டால் எத்தனை பிலாசபி கேட்டாலும் காரியம் காரியம் என்று அதிக பிரசங்கித்தனம் பண்ணிக்கொண்டு இந்த துவைத பிரபஞ்சத்திலேயே சுற்றி சுற்றி வருவதாகத்தான் ஆகும். தோல்விகளையும் ஞாபகப்படுத்தி கொண்டிருந்தால்தான் எப்போதாவது ஒரு நாள் மனஸ் காரியமில்லாமல் நிற்பதற்கு கொஞ்சம் பக்குவப்படும் போதும் கூட அதை சேவை கீவை என்று அதிக பிரசங்கித்தனம் பண்ணி மறுபடி துவைதத்திற்கே இழுத்து கொண்டு வராமல் நாம் யார் சேவை கூட செய்ய சேவை என்று போகிறோம், அது என்னவாக முடியுமோ? எவனோ ஒரு ஈஸ்வரன் இன்னாருக்கு இன்னபடி என்று லோகத்தை நடத்தி கொண்டு போகிறான். நம் சேவை தேவையானால் அவனே எப்படியோ சந்தர்ப்பங்களை அதற்கேற்றபடி தட்டி கொட்டி ரூபம் பண்ணி நம்மை சேவை செய்ய வைத்துவிட்டு போகிறான். தஸ்ய காரியம் ந வித்யதே என்று சொன்ன பகவான் அப்படிப்பட்ட ஞானி காரியம் செய்தாலும் செய்யாவிட்டாலும் அவனுக்கு அவற்றால் ஒரு பலனும் இல்லை என்று சொல்லிவிட்டு உடனேயே ஆனாலும் லோக சங்காரத்துக்காக உலக சேமம் உண்டாகுவதற்காக ஜனகர் போன்ற ஞானிகளும் காரியம் பண்ணி இருக்கிறார்கள் என்று சொல்கிறபடி நம்மையும் அவனே காரியம் பண்ண வைத்தால் பண்ணிவிட்டு போகிறது. அங்கே நாம் காரியம் பண்ணுவதாக தெரிந்து கொள்ளாமல் உள்ளே சும்மா இருந்து கொண்டே வெளியிலே அவன் ஆட்டி வைக்கிறபடி பண்ணி கொண்டிருப்போம். ஆகையால் நாமாக்கும் பண்ணுகிறோம் என்ற ஈகோ கர்த்தா அகங்காரம் என்பது வராமலே பண்ணி கொண்டிருப்போம். மற்றபடி நாமாக ஒன்றும் பிளான் போட்டு லோக சங்கரகம் உள்பட எதற்கும் காரியம் செய்ய வேண்டியதில்லை. அவனுடைய பிளான் படிதான் நடக்கும் என்கிற போது அவன் இன்ஸ்பயர் பண்ணாமல் நாம் என்ன முந்திரிக்கொட்டை மாதிரி லோக சங்கிரகம்தான் பண்ண முடியும்? நாம எத்தனை நல்ல பிளான் போட்டாலும் அது வெளிப்பார்வைக்கு சேவை தியாகம் என்றெல்லாம் எத்தனை உசத்தியாக தெரிந்தாலும் அதில் ஈகோ இல்லாமல் போகாது. ஈகோ போகாமலோ மோட்சம் என்பது ஒரு நாளும் இல்லை என்று விவேகமாய் இருப்போம். என் சுய மோட்சம் எப்படி போனாலும் போகட்டும், எனக்கு மோட்சமே கிடைக்காமல் போனால் கூட போகட்டும், உலகத்துக்கு நல்லதாக தொண்டு செய்து கொண்டே இருந்தேனானால் அதுவே போதும் என்று சொல்வதெல்லாம் கூட நன்றாக ஆலோசித்து பார்த்தால் ஒரு தினுசான ஈகோதான். மற்ற ஜனங்களுக்கு நீ நல்லது பண்ணி சம்ரட்சிப்பது இருக்கட்டும், உனக்கு ஈஸ்வரன் மனஸ் என்று ஒன்றை கொடுத்து அது உன்னை ஜீவாத்ம பாவத்தில் குறுக்கி கட்டி போடும்படியாக ஒரு பக்கம் மாயையில் வேடிக்கை பண்ணும்போதே இன்னொரு பக்கம் அதிலிருந்து நீ விடுபட்டு அவனாகவே அவனுடைய நிர்குண ஸ்வரூபத்தில் ஒன்றுபடுவதற்கும் சாதனா மார்க்கம் கொடுத்திருக்கிறானோ இல்லையோ? அப்படி இருக்கும்போது நான் விடுபட மாட்டேன். ஜெயிலிலேயே தான் இருந்து கொண்டு ஜெயிலில் இருக்கிற மற்றவர்களுக்கு நல்லது பண்ணுவேன்.
என்றால் அந்த ஜெயில் சூப்பரண்ட்டு ஈஸ்வரன் தானே. அவனுக்கு அடங்கித்தானே நீ மற்ற கைதிகளுக்கு எந்த நல்லதும் பண்ண முடியும்? எப்படியானாலும் நீ பண்ணும் நல்லதும் இந்த ஜெயிலுக்குள்ளேயே தானே. இதிலிருந்து எவரையும் விடுவிப்பது நிச்சயமாக உன் கையில் இல்லை, அது அவன் கையில் தான் இருக்கிறது. அதற்கு அவரவரே முயற்சி செய்தால்தான் அவன் பூட்டை திறந்து விடுவான். நீ செய்யும் நல்லது உபகாரம் எல்லாம் சம்சார பந்தம் என்ற விலங்கை போட்டு கொண்டிருக்கும் இந்த மாயாலோக ஜெயிலுக்குள்தான். இதற்குள்ளே பெறக்கூடிய சிறிய ஆனந்தங்களில் சிலவற்றை மற்றவர்களுக்கு உண்டாக்கியே தீருவேன் என்று வீம்பு பிடித்து கொண்டு நீயே ஜெயிலிலிருந்து விடுபட்டு சாஸ்வதமான பேரானந்தத்தை அடைய ஹேதுவான காரியமற்ற ஞான மார்க்கத்தில் போகக்கூடிய யோகியதையை ஈஸ்வரன் தருகிற போது கூட கர்மாவில்தான் போய்கொண்டிருப்பேன் என்று பிடிவாதம் பிடித்தால் அது அகம்பாவமாயே இருக்கிறது, அசட்டுத்தனமாகவும் இருக்கிறது. அவனுடைய அனுகிரகம் இருந்தாலொழிய காரியத்தை விட்டுவிட்டு ஞானத்தில் பிரவேசித்து மோட்சம் அடைவதற்கான யோகியதை ஏற்படவே ஏற்படாது. எனவே இந்த யோகியதை வேண்டாம் என்று சொன்னால் ஈஸ்வரானுகிரகமே வேண்டாம் என்று தள்ளுவதாகத்தான் அர்த்தம். தன் சொந்த விஷயத்தில் இப்படி ஈஸ்வரன் செய்கிற முடிவான பரமானுகிரகம் வேண்டாம் என்று சொல்லிவிட்டு நம்மை விட அவனுக்கு ஜாஸ்தி பொறுப்பு இருக்கிற அவனுடைய சிருஷ்டியான மற்றவர்களுக்குத்தான் தற்காலிக நல்லதுகளை பண்ணுவேன் என்று புறப்பட்டால் இதற்கும் அவன் அனுகிரகம் இருந்தால்தானே முடியும். ஈஸ்வரானுகிரகம் இல்லாமல் சேவை கீவை எதுதான் எவர்தான் செய்ய முடியும்? அவனே இவன் சேவை பண்ணியது போதும், இனிமேலே இவனுடைய சேவை இல்லாமலே நாம் லோக ரக்ஷணத்தில் வேறு கருவிகளை கொண்டு பண்ணிக்கொள்வோம் என்று இவனை ஞானானிஷ்ட யோகியதையை பெறும் வாசலுக்கு அழைத்து கொண்டு போகும்போது அந்த பரமானுகிரகம் வேண்டியதில்லை என்று புறக்கணிக்கிறவன் அப்புறம் தான் செய்ய நினைக்கிற சேவை நிறைவேறுவதற்கு அவனுடைய அனுகிரகத்தை எப்படி பெற முடியும்? அதாவது இவன் தன்னுடைய மோட்சத்தையும் தானாகவே வேண்டுமென்று பறிகொடுத்துவிட்டு தான் பண்ணும் சேவையும் நிறைவேறாமல் இரண்டுங்கெட்டானாக வீணாய் போகும்படியாகவே ஆகும். ஸ்வார்த்தமாக தன்னலம் பயப்பதாக தனக்கு எதுவும் வேண்டாமாக்கும்.
பரார்த்தமாக பரநலம் பயப்பதாகவே வாழ வேண்டும் என்று என்னதான் ஒருவன் ஆசைப்பட்டாலும் ஈஸ்வரன் என்னவோ இவன் பரார்த்தமென்று நினைத்து பண்ணும் சேவையெல்லாம் கூட இவனுக்கு ஸ்வார்த்தமாக சித்த சுத்தி, ஞான நிஷ்டா, யோகியதா சித்தி ஆகியவற்றை உண்டாக்கும்படிதான் வைத்திருக்கிறான். இவன் பரோபகாரம் என்று நினைத்து பண்ணுவது பிறருக்கு உபகாரமாக இல்லாமலே முடிந்தாலும் முடியக்கூடும். ஆனால் இப்படி ஒரு கர்ம யோகம் பண்ணுவதால் இவனுக்கு சித்த சுத்தி ஏற்பட்டே தீரும். என் சிருஷ்டியை நான் கவனித்துக் கொள்கிறேன், உன்னை அதில் நடுவே கொஞ்சம் கருவியாக வைத்துக் கொள்கிறேன் என்றால் அது உன்னை சுத்தப்படுத்தத்தானே தவிர உன் மூலமாகத்தான் எனக்கு மற்றவர்களை பற்றிய காரியம் நடக்க வேண்டும் என்பதால் அல்ல. ஆனபடியால் ஸ்வய மோக்ஷம் வேண்டாம், பரநல காரியம்தான் பண்ணுவேன் என்றெல்லாம் உனக்கு அது ஈகோவாக தெரியாவிட்டாலும் ஏதோ ஒரு அசட்டு ஈகோவில் சொல்லிக்கொண்டு இரண்டும் இல்லாமல் பண்ணிக்கொள்ளாதே என்றுதான் பகவான் சொல்லுவார். மற்றவர்களை பற்றி ஈஸ்வரனுக்கு இல்லாதது உனக்கென்ன? நேரே உனக்கென்று அவன் கொடுத்திருக்கும் மனசை சரி பண்ணி கொள்ள மாட்டேன், அதை அவனிலேயே கரைத்து பூர்ணமாக்க மாட்டேன் என்று அலட்சியம் பண்ணிவிட்டு மற்றவர்களுக்கு ஏதோ செய்கிறேன் என்று புறப்படுவது அதிக பிரசங்கித்தனமாகத்தானே இருக்கிறது. காரியமில்லாமல் ஆத்ம விசாரம் செய்ய பக்குவம் போதாமல் மனஸ் நாலா திசையும் பாய்ந்து கொண்டிருக்கும் வரையில் சத்காரியங்கள் பண்ண வேண்டியதுதான். அப்புறம் இந்த கர்மயோக பலனாக ஒரு காலத்தில் சித்தம் பக்குவப்பட்டு ஆத்ம விசாரத்தில் அமைதியாக உட்கார்கிற யோகியதை சித்திக்க ஆரம்பிக்கும். அப்போதும் கர்மா தான் பண்ணி லோகத்துக்கு நல்லது செய்வேனாக்கும் என்று புறப்பட்டால் அது அதிக பிரசங்கித்தனம்தான். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. மகா பெரியவாச்சரணம். இது போல் தெய்வத்தின் குரல் பகுதிகளை நீங்கள் தினந்தோறும் கேட்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் அழுத்திடுங்க. நம்ம சேனலில் வரக்கூடிய அனைத்து விஷயங்களும் உங்களுக்கு உடனே நோட்டிஃபிகேஷனாக வந்துடும். நம்ம சேனலில் வரக்கூடிய தெய்வத்தின் குரல் பகுதிகள், மகாபெரிவா மகிமை, ஆன்மீக கதைகள், ஸ்லோகங்கள் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக்கும் கமெண்ட்டும் கொடுத்து உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. மகாபெரிவா சரணம். Thank you.